ஃபைனலாக இந்த ரெண்டு ஃபாலோவரும் என்னோட டேட்டிங்க்கு ஓகே சொல்லிட்டாங்க கைஸ். இவங்களை நான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 ஸ்டார் ஹோட்டல் தான் கூட்டி போயிருக்கேன்.
ஆ,
அதாவது ITC grand mall கிண்டியில் இருக்குது. ஸோ அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ரூஃப் டாப் ஸ்விம்மிங் பூலில் தான் கைஸ் நான் இப்போ வந்து இருக்கேன்.
என்னையா நடக்குது?
வியூ வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே அவங்க கூட ஜாலியாக பேசிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா செம ஃபன்னாக போயிட்டு இருந்தது. ஸோ அப்படியே பசிதுன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஹோட்டல் இருக்குது, அவங்க கூட சேர்ந்து அப்படியே சாப்பிட்டேன். ஸோ ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு அவங்க கூட பேசிகிட்டு இருக்கும்போது. நான் எப்பட்றா இந்த மாதிரி பண்ணால் நீங்கள் நினைப்பீங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் ஒரு ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கேன். க்ரீனுன்றதை
நினச்சேன் ஏன் வந்துட்டானோல்ல வந்துட்டானோல்ல, என்னடான்ட்டு நடந்து. ஏன்டா இப்போ இந்த ஐயோ எனக்கு வாய் வர மாட்டேங்குது. இந்த லெவலில் இறங்கி ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா இப்படி? மக்களே தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி மட்டித்தனமாக வீடியோ போடுவானோ தயவு செஞ்சு இதெல்லாம் பார்த்துட்டு எதுவும் பண்ணாதீங்க. பல குடும்பம் நாசமாக போயிட்டுருக்கு. இன்னொருக்கு ஒரு இந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப், இன்ஃப்ளூயன்சர் எல்லாம் இலவு பயலுவலும் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கானோ. தயவு செஞ்சு அவனோட.